egypt நாட்டில் இஸ்லாமிய சகோதரத்துவ அமைப்பை கலைக்க சொல்லி நீதிபதிகள் குழு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஏன்னு இப்போ தெரிஞ்சுப்போமா?
எகிப்து நாட்டின் அதிபராக இருந்த mohammed morsi கடந்த ஜூலை மாதம் 3ஆம் தேதி அந்நாட்டின் ராணுவத்தினரால் பதவியிறக்கம் செய்யப்பட்டார். அது முதல் அந்நாட்டில் தொடர்ந்து கலவரங்கள் நடைபெற்று வருகின்றன. கைது செய்யப்பட்ட முர்சி ஒரு மறைவான இடத்தில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை மீண்டும் பதவியில் அமர்த்தக் கோரி அவரது இஸ்லாமிய சகோதரத்துவ கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எகிப்து அரசியலிலும் முர்சிக்கு ஆதரவாகவும் ஒரு முக்கிய சக்தியாக இந்த பிரிவு செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நேற்று எகிப்தில் கூடிய நீதிபதிகள் குழு இஸ்லாமிய சகோதரத்துவ அமைப்பை கலைக்குமாறு நீதிமன்ற நிர்வாக அமைப்பிற்கு பரிந்துரை செய்துள்ளது. சட்டத்திற்கு புறம்பாக சகோதரத்துவ அமைப்பு செயல்பட்டு வருவதாக நீதிபதிகள் குழு குற்றம் சாட்டியுள்ளது. அதன் கெய்ரோ தலைமையகத்தையும் மூடுமாறு அறிவுறுத்தியுள்ளது. ஆயினும் தனது அடுத்த விசாரணையை நவம்பர் மாதம் 12ஆம் தேதி வைத்திருக்கும் நீதிமன்ற அமைப்பினை இந்த பரிந்துரை கட்டுப்படுத்தாது. அதிபரின் பதவி இறக்கத்திற்கு பின்னர் ராணுவம் படிப்படியாக இஸ்லாமிய சகோதரத்துவ அமைப்பினை ஒடுக்கும் நடைமுறையை தீவிரப்படுத்தி வருகின்றது. இந்த அமைப்பின் நூற்றுக்கணக்கான உறுப்பினர்கள் வன்முறையை தூண்டுவதாக கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அதிபர் முர்சி மீதே அவரது அரசியல் எதிரிகளை கொன்றதாக ஞாயிறன்று வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் மீதான விசாரணைக்கான தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. அவரது வழக்கு நீதிமன்றத்திற்கு வரும்போது இஸ்லாமிய சகோதரத்துவ அமைப்பைச் சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் 14 பேரும் விசாரிக்கப்பட உள்ளதாக தெரிகின்றது.